கர்மாவை கழிக்கிற வரைக்கும் நீங்கள் வெளியே செய்யக்கூடிய இந்த மெட்டீரியல் லைஃப்பில், இந்த உலக வாழ்க்கையில் நீங்கள் என்ன செஞ்சாலுமே வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகிறதுக்கும் தடை, நீங்கள் இந்த மெட்டீரியல் லைஃப்பில் வாழ்கிறதுக்கும் தடை. எது? கூனி குறுகி அப்படியே ஒரு வலிகளை அனுபவிச்சு, என்னடா இது நம்ம இப்படி ஒரு கூண்டுக்குள்ள மாட்டிக்கிட்ட கிளி மாதிரி ஆயிட்டோமே, நம்ம திருமணத்துக்கு முன்னாடியே ஜாலியாக இருந்தோம், சந்தோஷமா இருந்தோம், இப்படி மனசுக்குள்ளார ஓடிக்கிட்டே இருக்கு. என்னால் அதை நல்லா ரியலைஸ் பண்ண முடியுது. எனக்கும் என்னுடைய கணவனுக்கும் செட் ஆகவே மாட்டேங்குது, மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும், ஒத்தே வரலை அப்படின்னா குருகடாச்சம் குருநாதர் பிரம்மானந்த ஸ்ரீ சிவபிரபாகர சித்தயோகி சுவாமிகள் அவர்களுடைய உயர்ந்த அருளாசியோடு இந்த காணொலி நம்ம பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்ன விஷயம் அப்படின்னா, இல்லறம் அப்படின்னாலே ஒரு பெரிய தடை. எதுக்கு அப்படின்னா, வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகிறதுக்கும் தடை, நீங்கள் இந்த மெட்டீரியல் லைஃப்பில் வாழ்கிறதுக்கும் தடை. எது? திருமணம். இந்த ஸ்ட்ரகிளை எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, கூனி குறுகி அப்படியே ஒரு வலிகளை அனுபவிச்சு, என்னடா இது நம்ம இப்படி ஒரு கூண்டுக்குள்ளே மாட்டிக்கிட்ட கிளி மாதிரி ஆயிட்டோமே, நம்ம திருமணத்துக்கு முன்னாடியே ஜாலியாக இருந்தோம், சந்தோஷமாக இருந்தோம், ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம், ஆனால் இப்போ ரொம்ப இதில் மாட்டிக்கிட்டு ரொம்ப துன்பப்பட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்ட்டு நிறைய பேருக்கு இப்படி மனசுக்குள்ளார ஓடிக்கிட்டே இருக்குது. என்னால் அது நல்லா ரியலைஸ் பண்ண முடியுது. இதில் குறிப்பாக யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களை விட பெண்கள் தான். அப்படியே பாருங்க காமெடி. திருமணத்துக்கு முன்னாடி உங்களுக்கு திருமணம் வேணுமா வேணாமா அப்படின்ற முடிவை கூட நீங்கள் எடுக்க முடியாது. உங்களுடைய பெற்றோர்களோ இல்லை உங்களுடைய உங்களுக்கு சுற்றி இருக்கக்கூடிய மற்றவங்க தான் உங்களுக்கு வைக்கக்கூடிய ப்ரெஷரில் தான் நீங்கள் கல்யாணம் பண்ணுறீங்க. நல்லா நோட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உண்மையாகவே கல்யாணம் வேணுமா இல்லை வேணாமா அப்படின்றத நீங்கள் டிசைட் பண்ணியிருந்தா நீங்கள் இப்படி ஒரு ஸ்ட்ரகிள்குள்ளார போய் மாட்டியிருக்க மாட்டீங்க. ஏன்னா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுக்குள்ளார இறங்கி போகிறது அப்படின்றது வேற. ஆனால் ஒரு விஷயத்தை புரியவே புரியல, அதை பற்றி தெரியவே தெரியாது, ஆனால் இதை போய் செய்யின்னு சொல்கிறாங்க வீட்டில் இருக்கிறவங்க, நானும் போய் அதை நம்பி செஞ்சேங்க, நான் இதில் மாட்டிக்கிட்டேன், இந்த ஸ்ட்ரகிள் இருந்து நான் எப்படி வெளியே வர்றதுன்னே தெரியல, எப்படி இதை ஃபேஸ் பண்ணுறதுன்னே தெரியல, நான் எதை சொன்னாலுமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழுமா, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருமா, போக போக சரியாக போயிருமா அப்படின்ற பதிலை மட்டும்தான் வீட்டில் இருக்கிறவங்களும் சுற்றி இருக்கிற நண்பர்களும் எல்லாருமே கொடுக்குறாங்களே ஒழிய, இந்த ஸ்ட்ரகிளில் என்னால் இருக்கவே முடியல அப்படின்ட்டு இருக்கிற பெண்கள் இங்கே எக்கச்சக்கம் ஏராளம், ஆண்களையும் சேர்த்து தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் உங்களுக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது. ஏதோ ஒரு பெண் பார்க்க போறீங்க, பெண்ணை பார்க்குறீங்க, உங்களுடைய உற்றார் உறவினர்கள், சொந்தக்காரங்க எல்லாரும், பந்தக்காரங்க, ஊருக்காரங்க எல்லாரும் உங்களை சுற்றி இருப்பாங்க. சுற்றி உட்காந்துட்டு என்னப்பா பொண்ணை பிடிச்சிருக்கா அப்படின்னா மேலே மேலேருந்து கீழே வரைக்கும் பார்த்துட்டு, ஆ பொண்ணுடைய கண்ணு நல்லா இருக்குப்பா, ஆ பொண்ணுடைய ஸ்மைல் நல்லா இருக்குது, பொண்ணுக்கு முடி பெருசாக இருக்குது, இந்த மாதிரி முழுக்க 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 உடலை மட்டுமே பார்த்துட்டு, இல்லை அப்படின்னா அந்த பெண் வாயை திறந்து பேசிச்சு அப்படின்னா குரலை மட்டுமே பார்த்து விட்டு பொண்ணு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிட்டு, எங்களுக்கு பொண்ணு பிடிச்சிருக்குங்க, உடனே எப்போ தேதியை குறிங்க, கல்யாணத்தை வெடிச்சிக்கலாம், அடுத்த ஆப்பு எப்போ ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு உடனே இப்போ வந்து ஸ்ட்ரகிளில் மாட்டிக்கிறீங்க. இன்னொரு விஷயம், பையனை உனக்கு பிடிச்சிருக்காமா அப்படின்னா எதையும் பார்க்கறது கிடையாது, நேராக உடல் மேலே இருக்கக்கூடிய மாயையை மட்டும் பார்த்து விட்டு ஓகே பையனை பிடிச்சிருக்குங்க, பையனோட ஸ்மைல் நல்லா இருக்குது, பையனுடைய கண்கள் நல்லா இருக்குது, பையன் நல்லா பார்க்குறதுக்கு மேன்லினஸ்ஸாக இருக்கான், நல்லா இதுக்கு மேலே என்ன வேணும், கல்யாணம் பண்ணிக்கலாம், ரைட் ஓகே நல்லது. இப்போது ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் உடல் அளவில் பார்த்தால் மட்டும் போதுமா? ஒரு பெண் பேசுகிறாள் என்றால், ஒரு பெண் நடக்கிறாள், அவள் உடல் அளவில் அழகாக இருக்கிறாள் அப்படின்னா அப்போ ஆப்போசிட்ல ஒரு பையன் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கான் ஓகே அப்படின்னு தோணுதுன்னா நீங்கள் எந்த கண்ணோட்டத்தில் அவர்களை நீங்கள் மாற்றி மாற்றி பார்த்து கொள்கிறீர்கள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா உலகத்தை பொறுத்த வரைக்குமே திருமண வாழ்க்கை அப்படின்றதே ஒரே ஒரு விஷயத்துக்காக தான் பண்றது. என்ன அப்படின்னா, ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தாம்பத்திய வாழ்க்கை முறை சிறக்க வேண்டும். அதாவது ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா காம பூர்த்தி திருப்தியாக நடக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காண்டி தான் கல்யாணம் அப்படின்றதே பண்றது உலக வாழ்க்கையில் இருக்கிறவங்க. அப்புறம் எதுக்கு வாழ்க்கையில பின்னாடி பிரச்சனை? இதுக்கு நம்ம ஆளுங்கன்னா சும்மாவா சொல்லிட்டு போயிருக்காங்க, ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள் அப்படின்ட்டு. அந்த உடல் மேல் நீங்கள் உடலை மட்டும் பார்த்துவிட்டு பெண்ணை பிடித்திருக்கிறது ஆணை பிடித்திருக்கிறது என்று நீங்கள் திருமணம் செய்யும் பொழுது உடல் தேவை பூர்த்தியான பிறகு உள்ளே இருக்கும் உண்மைத்தன்மை வெளிப்படும். இதுதாங்க ட்ராப். யார் ஒருவராக இருந்தாலும் சரி, முதல் முதலாக ஒருவரை ஒருவர் மாற்றி மாற்றி பார்த்து கொள்ளும் பொழுது அவர்களுடைய அகங்காரம்தான் அங்கு வெளிப்படும். அகங்காரம்னா கோபப்படுறது மட்டும் அகங்காரம் கிடையாது, தனக்குள் இருக்கிற அந்த ஆத்மாவினுடைய தன்மையை மறைத்து கொண்டு வேஷமாக போலியாக ஒரு முகத்தை உங்கள் முன்னாடி காண்பிப்பார்கள். இப்போ புரியுதுங்களா? இதுதான் ரியாலிட்டி. ஸோ யாருமே தன்னுடைய கேரக்டர் இதுதான், நான் இப்படி தான் அப்படின்றத வெளிப்படுத்த மாட்டாங்க. ஒரு ஆணும் சரி ஒரு பெண்ணும் சரி. அப்போ உள்ள தனக்குள்ள இருக்கிற எல்லா குணங்களையும் அடக்கிட்டு இயல்பா நான் நல்லவன், நான் ரொம்ப நல்லவங்க அப்படின்ற தன்மையிலேயே உங்ககிட்ட பேசும்போது என்ன ஆகுதுன்னா, வெளித்தோற்றத்தை பார்த்து விட்டு ஏமாந்து விடுகிறீர்கள். இதுதான் வந்து இல்லற வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனையா, மிகப்பெரிய ஸ்ட்ரகிளா போய்கிட்டு இருக்கு. அப்ப என்னன்னா, ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா பேசணும், பழகணும், நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா அதெல்லாம் செய்யாம வெறும் ஒரு டம்ளர் காஃபிக்காண்டி ஆசைப்பட்டுட்டு மொத்தமா தன்னை ஒரு இடத்துல போய் அடகு வச்சுட்டு வாழ்க்கையில குத்துதே கொடாயுதேன்னா என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா ஒரு வழி இருக்கு. என்னன்னா, ஆன்மீகமாக தொடர்பு கொள்ள வேண்டும். இறைவனுடைய அனுகிரகத்திலும் குருமார்களுடைய சித்தர்களுடைய அனுகிரகத்திலும் அருளாசிலும் ஒரு விஷயத்தை நீங்க அணுகுனீங்கன்னா நீங்க ஈஸியா இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரலாம். இதுதான் ரியாலிட்டி. மனம் எப்பொழுதுமே உங்களை தேவையில்லாத கர்மவினையிலும் தேவையில்லாத விஷயங்களிலும் தான் ஈடுபடுத்திக்கிட்டே இருக்கும். ஏன்னா நீங்க கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி அதே மனம்தான் வேறொரு வேஷமாக வேறொரு முகத்தை எங்க காண்பித்து நான் நல்லவன் அப்படின்றது, நான் நல்லவள், உனக்கு நான் பொருத்தமானவள் அப்படின்ற ஒரு நம்பிக்கை முகத்தை உங்களுக்கு காமிச்சிட்டு பின்னால் ஒரு விஷயம் போர் அடித்த உடனே, ஒரு விஷயம் வந்து உங்கள் மேலே இருக்கக்கூடிய ஈர்ப்பு குறைஞ்ச உடனே என்ன ஆகுது அப்படின்னா உண்மை தோற்றம் வெளிப்படுகிறது. அப்போ இது என்ன பண்ணணும்னா நல்லா புரிஞ்சுக்கணும். உடல் நீங்க கிடையாது, மனம் நீங்க கிடையாது, ஆன்மாவும் நீங்கள் கிடையாது, நீங்கள் எதுவுமே கிடையாது. மனம் ஒரு விஷயத்தை செய்யுது அப்படின்னா மனம் தான் அதில் போய் சிக்கிக்குது. திரும்ப திரும்ப உலக வாழ்க்கையிலும் உலக விஷயங்களும் உங்களை சிக்கி துன்பத்துக்கு ஆளாக்குது. நீங்கள் மனதை கடந்து விட்டு ஆன்மாவை கடந்து விட்டு அனைத்தையும் கடந்தீங்கன்னா நீங்க ஒண்ணுமே இல்லை, எல்லாமே இறைவன் தான் அப்படின்றது உங்களுக்கு புரிய வரும். இப்போ ஒவ்வொரு ஆத்மாவுமே இங்க பிறப்பெடுத்து வந்திருக்கு அப்படின்னா அதனுடைய கர்மவினையை கழிச்சிட்டு போறதுக்காண்டி மட்டும்தாங்க வந்திருக்கு, வேற ஒண்ணுமே கிடையாது. திருமணம் அப்படின்றதே மிகப்பெரிய கர்மா தான். நல்லா புரிஞ்சுக்கணும். எப்போ ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிக்கலையோ, எப்போ ஒரு விஷயம் உங்களை கீழ் நோக்கி இழுக்குதோ அதுதான் கர்மா, அதுதான் கர்ம வினை, அதுதான் கர்ம வினையுடைய செயல். அப்போ மனம் எவ்வளவு பெரிய விஷயங்களெல்லாம் இங்க பா பார்க்குது அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப மனதை தன்வசப்படுத்தணும். எப்பவுமே மனம் சாந்த நிலையிலே இருக்கணும். யார் இருந்தாலும் சரி, யார் இல்லைனாலும் சரி, என்னுடைய இலக்கு என்ன அப்படின்றதுல நோக்கி நீங்க பயணம் பண்ணி போய்கிட்டே இருக்கணும். இறைவனை ஒரு கையில பிடிச்சிக்கிட்டு. இது பண்ணாததுனால தான் பெரிய பெரிய ஸ்ட்ரகிள்ல நீங்க சிக்கிக்கிறீங்க. ஒவ்வொரு ஆத்மாவுமே இங்க பிறப்பெடுத்து வந்திருக்கிறது, அதற்கான நோக்கம் என்ன, அது ஏன் இங்க வந்திருக்கு, அதை நீங்க கண்டுபிடிக்கணும். அது கர்மாவை கழிக்கிற வரைக்கும் நீங்க வெளியே செய்யக்கூடிய இந்த மெட்டீரியல் லைஃப்ல, இந்த உலக வாழ்க்கையில நீங்க என்ன செஞ்சாலுமே அது கர்மாவில தான் போய் முடியும். அது திரும்ப திரும்ப துன்பத்துல தான் போய் முடியும். ஸோ இங்க எதுவுமே நிரந்தரம் இல்லை, எதுவுமே உண்மை கிடையாது. திருவள்ளுவர் அழகா சொல்லியிருப்பாரு, ஒரு இல்லற வாழ்க்கை அப்படின்றது ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் சரியாக இருக்கணும் அப்படின்னா ஒரே விஷயம், அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது அப்படிங்கிறார். ஒரு இல்லற வாழ்க்கை அப்படின்னா அன்பும் பேரன்பும் ஒரு உண்மையும் எல்லாமுமே அங்க இருக்கணும் ஒரு கணவன் மனைவிக்குள்ள. அப்படி இருந்தா மட்டும்தான் அந்த உறவு சரியான உறவு, அங்கதான் மகிழ்ச்சி பொங்கும். பட் ஆனா இந்த விஷயம் எதுவுமே இல்லை, மாத்தி மாத்தி எனக்கும் என்னுடைய கணவனுக்கும் செட் ஆகவே மாட்டேங்குது, மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும், ஒத்தே வரலை அப்படின்னா அது உங்களுக்கானது இல்லை அப்படின்னு அர்த்தம். இந்த ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணணும், இதை சரி பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு பேருக்குமே சரியான புரிதல், பக்குவம் அப்படின்றது இருக்கணும். எப்பா நான் கிடையாது, எல்லாமே ஏதோ ஒரு சக்தி தான் இங்கே டிசைட் பண்ணுது, எல்லாமே இறைவனோட கண்ட்ரோலில் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே நான் அப்படின்றது கிடையவே கிடையாது. ஏ மனமே, நீ பாட்டுக்கு ஏதோ ஒரு போக்கில் போயிட்டு இருக்காத, என்னை திரும்ப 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 அந்த ஸ்ட்ரகிள்லேயே போயிட்டு விடாத. நான் எதுக்கு அவங்க மேலே பற்றா இருக்கணும்? அவங்க தனியாக பிறப்பெடுத்து வந்தாங்க, நான் தனியாக பிறப்பெடுத்து வந்தேன். ஆனால் இந்த மெட்டீரியல் லைஃபுக்கு ஒரு ஆணும் தேவை, ஒரு பெண்ணும் தேவை, அதனால் இருக்கும் அப்படின்ற ஒரு தெளிதலில் மட்டும் புரிதலில் மட்டும் பயணம் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த விஷயத்துலேருந்து வெளியே வரலாம். மெடிடேஷன் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க. நீங்கள் Brahma Yogam, சித்த வித்தை, வாசி யோகம், இந்த மாதிரி நிறைய யோகங்கள் இருக்குது. இந்த மாதிரி யோகங்கள் செஞ்சு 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 தன்னுடைய மனதை வெளியில் விடாமல் தன்வசப்படுத்தி எப்பவுமே இறைவன்கிட்டயே தக்க வச்சு இந்த மாதிரி சீக்கிரமாக இந்த மாதிரி உங்களை சுற்றி இருக்கக்கூடிய கர்ம வினைகள் எல்லாம் கழிச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக உங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது இன்பமாகவும் பேரின்பமாகவும் பெரும் மகிழ்ச்சியோடு நீங்கள் இருக்க முடியும் வாழ்க்கையில். இல்லைன்னா அது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இறைவனை பிடிங்க, எதுவுமே நீங்கள் கிடையாது, இறைவனுடைய ஆணைக்கிணங்க தான் இங்கே எல்லா விஷயங்களும் நடந்துட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் இதெல்லாமே எழுதியிருக்கிறது யாரா அப்படின்னா இறைவன் தான். ஸோ நீங்கள் கதை, திரைக்கதை, வசனம் இல்லை, நீங்கள் எழுதுறது கிடையாது, ஆல்ரெடி உங்களுக்கு எழுதப்பட்டது தான். அப்போ அந்த எழுதப்பட்டதுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா உங்களை நீங்கள் தன்வசப்படுத்திக்கணும். மனதை மற்ற எந்த விஷயத்திலையும் அலைப்பாய விடாமல் தனக்குள்ளேயே இறைவன்கிட்டயே லயம் பண்ணி ஆத்மாவை அறிந்து மோட்ச முக்தியை அடைந்து சீக்கிரமாக கடவுள்கிட்ட போய் இறைவன்கிட்ட போய் சரணாகதி அடைஞ்சு இறைவன்கிட்ட இரண்டரை கலக்கிற வழியை பாருங்க. இதை தாண்டி நீங்கள் இந்த மெட்டீரியல் லைஃப்பில் எது செஞ்சாலுமே துன்பம் மேல் துன்பம் வரும். ஒரு கணவன் என்ன செஞ்சாலும் சரி, அது அவருடைய பிரச்சனை, அதுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லைப்பா, எல்லாமே இறைவன் பார்த்துட்டு இருக்காரு. மனைவி ஏதாச்சும் செஞ்சாலும் அது அவளோட பிரச்சனை, அவள் எதுக்கு வந்திருக்காளோ அவள் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கா, எனக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, எனக்கு அதுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், இறைவன் இருக்கார் அப்படின்ற ஒரு புரிதலுக்கு நீங்கள் வரணும்னா உங்களுடைய மனம் பக்குவம் அடையணும். என்ன பக்குவம் அப்படின்னா ஒரு ஞான புரிதலும் தெளிந்த சிந்தனையும் உங்களுக்குள்ளே எழணும். அதுக்கு நீங்கள் இறைவனை பிடிக்கணும். ஸோ தியானம், மெடிடேஷன் இது எல்லாமே உங்களை நீங்கள் பக்குவப்படுத்திக்கிறதுக்கும் உங்களை நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு உங்கள் வாழ்க்கையில் கொண்டு போகிறதுக்குமான மிகப்பெரிய டூல் தான் மெடிடேஷன், தியானம், இது எல்லாமே. இதைத்தான் நமது முன்னோர்கள் சித்தர்கள் வகுத்து வைத்திருக்கிறார்கள். நன்றி. குரு கடாட்சம்.